Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். முதல் கேள்வி, எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும்? கேள்வியை திரும்ப சொல்றேன். எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும்? ஆப்ஷன் ஏ நீர் யானை, ஆப்ஷன் பி ஒட்டகம், ஆப்ஷன் சி எருமை, ஆப்ஷன் டி சிங்கம். எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ நீர் யானை. அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். எந்த விளையாட்டிற்கு மிகப்பெரிய மைதானம் தேவைப்படுகிறது? எந்த விளையாட்டிற்கு மிகப்பெரிய மைதானம் தேவை? Option A polo, option B cricket, option C கூடைப்பந்து, ஆப்ஷன் டி ஹாக்கி. எந்த விளையாட்டிற்கு மிகப்பெரிய மைதானம் தேவை? சரியான பதில் ஆப்ஷன் பி கிரிக்கெட். மூன்றாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவத்தில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையின் பெயர் என்ன? Option A Velu Nachiyar, option B Janaki, option C Lakshmi, option D Jhansi Rani. இந்திய தேசிய இராணுவத்தில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையின் பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் டி ஜான்சி ராணி. நான்காவது கேள்வி, கடைசி கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். காமராஜர் தமிழக முதல்வராக பதவியேற்ற ஆண்டு எது? Option A 1958, option B 1954, option C 1956, option D 1952. Kamarajar தமிழக முதல்வராக பதவியேற்ற ஆண்டு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி 1954.